விசுவாவசு வருடம் ஐப்பசி 9 ஞாயிற்றுக்கிழமை. வளர்பிறை சதுர்த்தி திதி அதிகாலை 1:43 மணி வரை. அதன் பின் பஞ்சமி திதி. கேட்டை நட்சத்திரம் காலை 9:28 மணி வரை. அதன் பின் மூலம் நட்சத்திரம். மரண அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 7:31 மணி முதல் 9 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் காலை 9:28 மணி வரை மேஷம், அதன் பின் ரிஷபம். பொது ஞாயிறு வழிபாடு. சூரிய உதயம் காலை 6:07 மணி. அஸ்தமனம் மாலை 5:48 மணி. சந்திர உதயம் காலை 9:49 மணி. அஸ்தமனம் இரவு 9:36 மணி. மேஷ ராசி அன்பர்களே, நெருக்கடி நீங்கும் நாள். உங்கள் வேலைகளில் ஏற்பட்ட தடைகள் விலகும். பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். காலையில் சந்திராஷ்டமத்தால் அலைச்சல் அதிகரித்தாலும் அதன் பிறகு வேலைகள் முடியும். ரிஷபராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். எதிர்பாராத சங்கடங்களுக்கு ஆளாவீர். திட்டமிட்டு செயல்படுவது அவசியம். கொடுக்கல் வாங்கலில் நெருக்கடி உண்டாகும். குடும்ப பிரச்சனை முடியும். வெளியூர் பயணத்தில் எதிர்பாராத நெருக்கடி தோன்றும். மிதுன ராசி அன்பர்களே, குடும்பத்தினர் விருப்பங்களை நிறைவேற்றுவீர். வரவு செலவில் கூடுதல் கவனம் தேவை. அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். உங்களது முயற்சியில் ஆதாயம் உண்டாகும். கடகராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். பண வரவில் ஏற்பட்ட தடைகள் விலகும். விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றியடைவீர். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். பொது சேவையில் ஈடுபடுவீர். உறவினர்கள் வீடு தேடி வருவர். சிம்ம ராசி அன்பர்களே, நன்மையான நாள். உடல்நிலை சீராகும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உழைப்பு அதிகரிக்கும். அலைச்சல் உண்டாகும் என்றாலும் எடுத்த வேலைகள் நடந்தேறும். நினைப்பதை முடிப்பீர்கள். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும்.
கன்னி ராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். தாய் வழி உறவினரால் அனுகூலம் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். துலாம் ராசி அன்பர்களே, வருமானத்தால் வளம் காணும் நாள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். பணிபுரியும் இடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர்கள் இடம் மாறுவர். எடுத்த வேலைகள் நடந்தேறும். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களை விட்டு விலகி சென்ற வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவர். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். திட்டமிட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, குழப்பமின்றி செயல்பட வேண்டிய நாள். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். சிலர் உங்களை சீண்டி பார்க்க முயற்சிப்பர். எந்த நிலையிலும் அமைதியை இழக்க வேண்டாம். நினைத்த வேலைகளை முடிப்பீர். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். மகர ராசி அன்பர்களே, அலைச்சலுக்கு ஆளாகும் நாள். உங்கள் வேலையில் எதிர்பாராத தடை உண்டாகும். அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். வாகன பயணத்தில் கவனமாக இருப்பது அவசியம். உங்கள் வேலை நிலையை உணராமல் குடும்பத்தினர் சங்கடப்படுத்துவர். கும்பராசி அன்பர்களே, வியாபாரத்தில் ஆதாயம் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். பணியிட பிரச்சனை முடியும். வெளியூர் பயணத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். நேற்று வரை இருந்த நெருக்கடி விலகும். மீன ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வருமானம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தள்ளிப்போன வேலை நிறைவேறும். மனதில் நிம்மதி உண்டாகும். வியாபாரத்தை விரிவு செய்வது குறித்து யோசிப்பீர். பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கும்.